ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் பாபு தீட்சிதர் அப்படிங்கிற ஒரு ஸ்காலர், ஒரு பண்டிதர் பற்றி, ஒரு ஞானவான் பற்றி நம்ம பார்க்குறோம். மகாபெரிவாளை தரிசனம் பண்ணி தன்னோட மகளுக்கு கல்யாணமாகணுங்கிற பிரார்த்தனையை சொல்கிறதுக்காக மகாகாவ் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கார். குல்பர்காவுக்கு பக்கத்தில் இருக்குது. Periyava திருவிழிமிழலை மகான்மியம், அந்த திருத்தலத்தை பற்றி பெருமைகளை பற்றி படிக்க சொல்கிறா. ஒரு புஸ்தகம் வச்சுருக்கா. எல்லாம் படித்து முடிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணுறார். mahaperiyava ஆரம்பத்தில் மௌனத்தில் இருந்தார். மௌனத்தை பூர்த்தி பண்ணிட்டார். அவர்கிட்ட சொல்கிறார், ரொம்ப நன்னா வாசித்த, நீ வாசித்த விதம் எல்லாருக்கும் ரொம்ப எளிமையாக புரியும்படியாக இருந்தது அப்படிங்கிற. அதாவது வாசிக்கிறதுங்கிறது ஒரு கலை, பேச்சுங்கிறது ஒரு கலை. சதா அவன் வள வள வளன்னு பேசிகிட்டே இருக்கான் அப்படின்ப. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு பேச்சுக்கலைங்கிறது இல்லைன்னு அர்த்தம். ஒருத்தர் பேசுகிறத கேட்டால் அவர் இன்னும் கொஞ்சம் நேரம் பேச மாட்டாரான்னு இருக்கணும். ஒரு நல்ல விஷயத்தை பலருக்கும் புரியும் விதமாக அவர் சொல்லுகிற போது அதை நம்ம கேட்க ஆரம்பித்தோம்னா என்னடா சட்டுன்னு முடிச்சுட்டாரே அப்படின்னு தோணணும். என்னடா இவர் எப்போ முடிப்பார் பேச்ச அப்படின்னு இருக்கக்கூடாது. மகாபெரியவா அழகாக சொல்கிறார், ரொம்ப அழகாக வாசித்த அப்படிங்கிற. இந்த நியூஸ் வாசிக்கிறதுன்னு இருக்கு பற்றியில், சேனல்களில் நியூஸ் வாசிக்கிறது, அந்த நியூஸ் வாசிக்கிறதுங்கிறதும் ஒரு விதமான கலை. அது ஒரு சென்டென்ஸ் படிக்கும்போது எந்த இடத்துல உயர்த்தி சொல்லணும், எந்த இடத்துல குரலை இறக்கணும், ஒரு கமா இருக்கிற வேண்டிய இடத்துல இப்படி நிறுத்தி ஒரு சின்ன பாஸ் விட்டு அடுத்த வ வாசகத்தை நம்ம சொல்லணும். ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்ச பிறகு, ஒரு ப்ரீத் பண்ண பிறகு அடுத்ததை நம்ம ஆரம்பிக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு பேசுறது அப்படிங்கிறது சாதாரணம் அல்ல. என்னத்தான் ஒரே புக்கில் இருக்கிற விஷயத்தை ஒரு நாலு பேரை படிக்க சொன்னால் நாலு விதமாக படிப்பார். அதில் ஒருத்தர் சொல்கிறது வேணால் நல்லா இருக்கலாம், கேட்கறதுக்கு ஆனந்தமாக இருக்கலாம். ஒரே விஷயம், அந்த விஷயத்தை நாலு விதமாக சொல்லுவாள். ஏற்ற இறக்கம் எல்லாமே மாறும். மாடுலேஷன் மாடுலேஷன் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் மாறும். அதெல்லாம் இந்த வார்த்தைகளோட உச்சரிப்பு ஸ்பஷ்டமாக இருக்கணும். அது இல்லைன்னா சுவாரஸ்யப்படாது. வாழைப்பழம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதை கேட்கும்போதே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வாழைப்பழம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா உண்மையிலே வாழைப்பழம் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும்.
அந்த வார்த்தைகள் பிரயோகம் அப்படிங்கிறது இது வந்து தமிழில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தமான ஒரு நிலை இது. இந்த வார்த்தைகளை சொல்கிற போது மகாபெரியவாளே சொல்லியிருக்கார், தமிழுக்கு சிறப்பு அப்படின்னா ழா அப்படிம்பார். இந்த ழாங்கிற எழுத்து இருக்குது பற்றியில், அதுதான் சிறப்பு, ழகரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ழானா வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாவற்றையும் நீங்கள் பாருங்களேன், இது மகாபெரியவாளே சொல்லியிருக்கார். இந்த ழால வரக்கூடிய வார்த்தைகள் அத்தனையுமே இனிமையானவை. வாழைப்பழம், யாழ், மகிழ். நீங்கள் சொல்லி பாருங்களேன், ழால வரக்கூடிய வார்த்தைகள்லாம் பாருங்க, எல்லாமே ஒரு இனிமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இங்கே mahaperiyava கரெக்டாக அவரை பாராட்டுற, நன்னா வாசித்த, எல்லாருக்கும் புரியும்படியாக இருந்தது அப்படிங்கிற. பாபு தீட்சிதருக்கு சந்தோஷம், மகாபெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார், திரும்ப நமஸ்காரம் பண்ணுறார். அப்போத்தான் அவருக்கு ஞாபகம் வருது, என்னடா நம்ம புறப்பட்டு வந்தது நம்ம ஆத்து பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், அதை பெரியவாட்ட சொல்லணும், Periyava ஆசீர்வாதம் வாங்கணும். சும்மா கையை வசத்தி Periyava சேமமாக நடக்கும் உன் பொண்ணு கல்யாணம்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஆனந்தம் தேவையில்லை, முடிஞ்சு போச்சு. அந்த வார்த்தையை எதிர்பார்த்து வந்திருக்கார். பெரியவாட்ட வேற ஒன்றும் எதிர்பார்க்கல, அந்த வார்த்தை மட்டும்தான். என்ன ஆகுது, எல்லாம் முடிஞ்சு Periyava எந்திரிக்கிற போது Periyava ஒரு அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். Periyava பார்க்குறார், என் பொண்ணு கல்யாணத்துக்காக உங்கள் ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக வந்திருக்கேன். என் பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்துடுத்து, இந்த கல்யாண வேலைகள் ஆரம்பிக்கணும், உங்கள்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வேண்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே mahaperiyava என்ன சொல்கிறாராம், கார்த்தால பார்த்துக்கலாம் அப்படிங்கிற. என்ன பதில்? கார்த்தால பார்த்துக்கலாம். ஏன்? அந்த நேரத்திலேயே mahaperiyava சொல்லலாம், நன்னா நடக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சொல்லலை, அந்த டயத்தில் சொல்லலை, Periyava சொல்லலை. இப்போ பாபு தீட்சிதர் இடத்துல நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம நம்மாத்து பொண்ணுக்காக கல்யாணத்துக்காக பெரியவாட்ட போயிருக்கோம். பெரியவாட்ட சொன்ன உடனே Periyava என்னடா அது நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாரு, நமக்கு இப்போ எதுவும் நல்ல வார்த்தையே சொல்லலையே அப்படின்னு நம்மெல்லாம் விசாரப்படுவோம், கவலைப்படுவோம். நம்ம அன்றைக்கி ராத்திரி Periyava கேம்பில் படுத்துட்டு இருக்கோம் ஒரு இடத்துல அப்படின்னா ராத்திரி நமக்கு தூக்கம் வராது. நம்ம புரண்டு புரண்டு படுப்போம், என்னடா Periyava இப்படி சொல்லிட்டார், Periyava ஒரு நல்ல வாக்கு உடனே சொல்லவே இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் காமாட்சி நடத்தி வைப்பா, நன்னா நடக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லலையேன்னு நாமெல்லாம் யோசிப்போம். ஆனால் பாருங்கோ, Periyava என்ன சொல்கிறார்? கார்த்தால பார்த்துக்கலாங்கிறார். பாபு தீட்சிதர் ஒரு பண்பட்ட மனிதர், ஒரு பக்குவமான மனிதர். அவர் இதெல்லாம் யோசிக்கலை. Periyava கார்த்தால பார்த்துக்கலன்னு சொன்னாரே அப்படின்னு யோசிக்கலை. சரி பரவாயில்ல Periyava அப்படின்னு Periyava வுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு படுக்க போயிட்டார். Periyava சைனத்துக்கு போயிட்டார். ஆக பாபு தீட்சிதர் என்ன காரணத்திற்காக வந்தாரோ அதற்கான பதில் அன்றைய தினம் ராத்திரி கிடைக்கல. கார்த்தால பார்த்துக்கலான்ட்டார், கார்த்தால பார்த்துக்கலான்ட்டார். அவர் படுக்க போயிட்டார். அடுத்த நாள் கார்த்தால mahaperiyava பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கார். அடுத்த நாள் காலை பொழுது விடுகிறது. பொழுது விடிஞ்சோன்னு மகாபெரிவாளை பார்க்கறதுக்கு எல்லாரும் தயாராக இருப்பா. எல்லாம் கூட்டம்லாம் கூடின்னு இருக்கும். அப்படி கூடுகிற போது இவர் வந்து Periyava ட்ட கேட்கணும். Periyava வர சொல்லியிருக்கார், அடுத்த நாள் கார்த்தால நான் உன்னை கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்கார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.